Hello friends, welcome to Ramya channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொங்கல் celebration தான் பார்க்க போகிறோம். நாங்கள் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போகி பண்டிகை அன்றைக்கி தான் நாங்கள் வந்து திருவாதிரை விரதம் இருப்போம். காலையிலேருந்தே விரதம் தான். ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் சமைக்க ஆரம்பித்தோம். அதுக்கான காய்கறி தான் பறிச்சிட்ருக்கேன். அவரைக்காய், சேனக்கிழங்கு எல்லாமே நம்ம தோட்டத்திலே இருந்தது தான். குக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே 2 o'clock ஆயிடுச்சு. சாமி கும்பிட்றதுக்கு 6 o'clock மேலே தான் ஆயிடுச்சு. அது வரைக்குமே விரதம் தான் இருந்தோம் நானும் அத்தையும். எல்லா குக்கிங்குமே பண்ணியாச்சு. என்ன குக் பண்ணணும் காட்டுறேன் நான் இந்த வீடியோவில். ஃபுல்லாக எடுக்கல, சும்மா லைட்டாக மட்டும்தான் எடுத்திருக்கேன் வீடியோஸு. கத்திரிக்காய், அவரைக்காய் எல்லாமே நம்ம தோட்டத்துலேருந்தே பறிச்சுக்கிட்டோம். எந்த காயுமே வெளியே வாங்கலை. பாயாசம் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். பாயாசம் நல்லா கொதிச்சாச்சு. இப்போ டைம் ஒரு 4 o'clock மேலேயே ஆயிடுச்சு. இனி வடை சுடணும். வடை சுட்டு எடுத்து வச்சுட்டு அப்பளம் பொரிச்சா வேலை முடிஞ்சிச்சு. இன்றைக்கி பொரியலுக்கு சேனக்கிழங்கு பொரியல் மட்டும்தான் பண்ண டைம் இல்லை. அதனால் சேனக்கிழங்கு பொரியல் மட்டும்தான் பண்ணேன். 2-3 பொரியல் செய்யலான்னு ஐடியா பண்ணேன், பட் பண்ண முடியல. சாம்பார், ரசம், சேனக்கிழங்கு பொரியல், அப்பளம், வடை பாயாசம் அவ்வளோதான். வடைக்கு மாவெல்லாம் ஆட்டி வச்சாச்சு, பொரிச்சு எடுத்தால் போதும். அதுக்குள்ளே அம்மாயி, அனிருத்து எல்லாம் வந்து ஃபோட்டோ எடுக்கிறேன்னு எடுத்துகிட்டு இருந்தாங்க. வீட்டுக்கார் காப்பு கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதையும் ஒரு ஸ்னாப் எடுத்துடலான்னு எடுத்தாச்சு. இது ஃபுல்லாமே அனிருத் எடுத்த வீடியோஸ் தான். காப்பு கட்டியாச்சு. அதுக்கப்புறம் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். அவங்க பால் கறந்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம் 6 மணிக்கு மேலே. அதுக்கப்புறம் தான் நான் அத்தை எல்லாருமே விரதம் முடிச்சுட்டு சாப்பிட்டோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நெக்ஸ்ட் டே மார்னிங் 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சாச்சு. 3 மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட்டுட்டு நேரமே பொங்கலும் வச்சாச்சு. கருப்பசாமிக்கும் செல்லாண்டி அம்மனுக்கும் தான் மார்னிங்கே பொங்கல் வச்சுட்டு எடுத்துகிட்டு போனோம். குலதெய்வ கோயிலுக்கு எடுத்துகிட்டு போனோம். சூரிய பொங்கல் வந்து வீட்டுக்கு அதுக்கப்புறம் வந்து தான் வச்சோம். 4 o'clock 5 o'clock வந்து முடிச்சாச்சு. பொங்கல் வச்சு முடிச்சாச்சு. பொங்கல் வச்சு தான் எடுத்துகிட்டு போனோம். அங்கே போய் கோயிலில் போய் பொங்கல் வச்சா ரொம்ப லேட் ஆகிடும் அப்படிங்கிறக்காக வீட்டிலே வச்சு தான் எடுத்துகிட்டு போனோம். அத்தை தான் பொங்கல் வச்சாங்க. அந்த கேப்பில் நான் வந்து டிஃபன் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பேக் பண்ணி எடுத்துகிட்டு போய் கோயிலில் சாப்பிட்டோம். ஏன்னா போகிறதுக்கே 1/2 an ஹவருக்கு மேலே ஆகும், வர்றதுக்கு 1/2 an hour மேலே ஆகும். பசங்களாம் பசிக்குதுன்றுவாங்க. அதனால டிஃபன் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு எடுத்துகிட்டும் போயிட்டோம். பொங்கல் பொங்கியாச்சு. பொங்கல் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு நாங்கள்லாம் குளித்து கிளம்பி போயாச்சு. 6 o'clock ஆகிடுச்சு. 3 o'clock எந்திரிச்சுமே வந்து 6 o'clock ஆகிடுச்சு கோயிலுக்கு கிளம்புறதுக்கு. பசங்க குளித்து, நான் குளித்து, அம்மா குளித்து, எல்லாருமே குளித்து கிளம்புறதுக்கு லேட் ஆகிடுச்சு. கோயிலுக்கும் கிளம்பிட்டோம். நல்ல பனி வேறு காலையில் கிளம்பும்போது. எவ்வளோ பனி பெய்யுது பாருங்கள். அப்படியே தெரியும் உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே மங்கலாக தெரியுது பாருங்கள். பனி பயங்கரமாக பனி பெஞ்சிச்சு. 6 மணி ஆனால் கிளம்புறப்ப அப்போவே பனி தான்.
கோயிலுக்கு போனால் அங்கே வந்து எங்கள் சின்ன மாமனார் ஃபேமிலியும் வந்திருந்தாங்க. அவங்க வருவாங்கன்னு எதிர்பார்க்கல, சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அவங்களும் வந்து ஆல்ரெடி நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களையும் பார்த்துட்டு ஒரு விசிட் போட்டுட்டு சாமி கும்பிட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். எல்லோரும் சேர்ந்து தான் சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம் ஊருக்கு. நாங்கள் தனியாக கிளம்பிட்டோம். அவங்க இன்னொரு ஃபேமிலி, அவங்களோட பெரிய பையன் ஃபேமிலி வராங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் சேர சாமி கும்பிட்டு வரேன்னு சொன்னாங்க அவங்க. நாங்கள் சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. செல்லாண்டியம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டு அப்புறம் கருப்பணசாமி கோயிலில் போய் தான் சாமி கும்பிட்டு தான் சாப்பிட்டோம். இட்லியும் சட்னி சாம்பார் தான் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தோம். சாப்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு கிளம்புனோம். 9 o'clock மேலே ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு. வீட்டுக்கு வந்து மறுபடியும் மாரியம்மனுக்கு பொங்கல் வச்சோம். சூரிய பொங்கலும் மாரியம்மனுக்கு ஒரு பொங்கலும் வச்சோம். ஊருக்குள்ளே மாரியம்மன் கோயில் இருக்குது, அங்கே கொண்டு போகணும் அப்படிங்கிறக்காக மாரியம்மனுக்கு ஒரு பொங்கலும் சூரிய பொங்கல் ஒன்றும் வச்சோம். வீட்டுக்கு வைக்கிற பொங்கல். வீட்டுக்கு வச்ச பொங்கல் வச்சு வாசல்லே சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு முடிஞ்சதோடனே ஊருக்குள்ளே போயிட்டோம். மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டோம். அங்கே நிறைய விளையாட்டு போட்டியெல்லாம் வச்சாங்க பசங்களுக்கு. ஸோ பசங்களை கூட்டிகிட்டு அங்கே போயிட்டோம். அனிருத் அஸ்வந்த் ரெண்டு பேருமே எல்லா கேம்ஸ்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டாங்க. அனிருத் ஒன்றில் வின் பண்ணால் அஸ்வந்த் ஒன்றில் வின் பண்ணிட்டான். ரெண்டு பேரும் வின் பண்ணிட்டனால எங்களுக்கு பிரச்சனை இல்லை. யாரோ ஒருத்தர் வின் பண்ணி ஒருத்தர் வின் பண்ணலைன்னா சண்டை வந்திருக்கும். அவன் மட்டும் ப்ரைஸ் வாங்குறான், எனக்கு ப்ரைஸ் இல்லை அப்படின்னு. ஃபஸ்ட்டு முட்டை உடைக்கிற போட்டி தான் வச்சுருந்தாங்க. அதில் அஸ்வந்த் வேறு பக்கம் போயிட்டான் பாருங்கள், வேறு டைரெக்ஷனில் போய் அடிச்சிட்டான். அடுத்து வாட்டர் ஃபில்லிங் வச்சுருந்தாங்க, ரன்னிங் வச்சுருந்தாங்க, அப்புறம் சட்டி அடிப்போம்ல அந்த வச்சுருந்தாங்க. நிறைய கேம்ஸ் குழந்தைகளுக்கு வச்சுருந்தாங்க. பசங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க அனிருத் அஸ்வந்தும். இந்த கேம்ஸ் எல்லாம் முடிஞ்சு சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போகிறப்பே 3 மணி ஆயிடுச்சு. இப்போ தோட்டத்துக்காரங்க கடா வெட்டி வச்சுருந்தாங்க. அதனால் லஞ்ச் அங்கே போய் முடிச்சிட்டோம். நாங்கள் லஞ்ச் அங்கே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டோம். அதனால் லஞ்ச் பண்ணுற வேலை இல்லை அன்றைக்கி கெடா வீட்டுக்கு போனதுனால. ரன்னிங் ரேஸ் தான் இப்போ போயிட்டுருக்காங்க. அனிருத் தான் போகிறாரு. இது முடிஞ்சதுக்கப்புறம் சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த பொங்கல் நல்லா செமையாக நாங்கள் என்ஜாய் பண்ணோம். அஸ்வந்தை ஓட சொன்னால் வீடியோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தார். அடுத்த நாள் மார்னிங் வந்து கோயிலுக்கு போனோம். கோபிநாத சுவாமி கோயிலுக்கு போனோம். வருஷ வருஷம் மாட்டு பொங்கல் அன்னைக்கு அந்த ஏரியாவில் இருக்க எல்லாருமே வந்து பால் கறந்து கொண்டு போய் அங்கே பூஜை பண்ணிட்டு வருவாங்க. வருஷ வருஷம் நாங்கள் போவோம். நானும் என் வீட்டுக்காரர் மட்டும்தான் போவோம். அது மலை கோயில், அதனால் பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகல. நானும் அவர் மட்டும்தான் போனோம். ஏர்லி மார்னிங்கே கிளம்பிட்டோம். 4 o'clockலாம் எழுந்திரிச்சு குளித்து கிளம்பி போகிறதுக்கே 5 மணி 5:30 ஆயிடுச்சு. கோயிலை ரீச் பண்ணும்போது 6 மணி 6:45 ஆகிடுக்கும். இது வந்து உருவ பொம்மை அங்கே விற்பாங்க. இதை வச்சு தான் வந்து நாங்கள் சாமி கும்பிடுவாங்க. இது வந்து மாடு மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. இதை வச்சு தான் அங்கே வந்து சாமி கும்பிட போகிறோம். நம்ம மலை கோயில் தான், ரொம்ப ஸ்டெப்ஸ் ஏறணும்.
பனி பயங்கர பனி பெஞ்சது, குளிராகவே இருந்துச்சு. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி ஏறிட்டோம். அந்த டைமுக்கு போனாலே பயங்கர கூட்டமாக தான் இருந்துச்சு. இன்னும் லேட்டாக போயிருந்தால் ரொம்ப ரஷ்ஷாக இருந்திருக்கும். நாங்கள் ஏர்லி மார்னிங் கிளம்பி அங்கே போயே வந்து 1 மணி நேரம் லைனில் நின்று தான் சாமி பார்க்க முடிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சம் லேட்டாக கிளம்பியிருந்தோம் அப்படின்னா ரொம்ப லேட்டாக இருக்கும். அப்புறம் வீட்டுக்கு வந்து மாடெல்லாம் கழுகுற வேலையெல்லாம் இருந்துச்சு அவருக்கு, அதெல்லாம் செய்ய முடியாமல் போயிருக்கும். இதான் நாங்கள் வாங்கிட்டு போன மாடுகளெல்லாம் வச்சு சாமி கும்பிட போகிறோம். இதுக்கு தேங்காய் பழம் எல்லாம் உடச்சி சாமி கும்பிடுவாங்க. கொண்டு போன பாலெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு அதை கொண்டு போய் உள்ளே சாமிக்கு ஊற்றுவாங்க. அபிஷேகம் பண்ணி வர பாலை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்தாச்சு, கிளம்பியாச்சு, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்ட்ஸும் வந்திருந்தாங்க. வீட்டுக்கு வந்து கண்ணுக்குட்டி, ஜிம்மி, டாமி, அப்புறம் மாடு எல்லாத்தையுமே எங்கள் வீட்டுக்காரர் தான் கழுவுனார். கொஞ்சம் ஸ்னாப் மட்டும்தான் எடுத்தேன், மாடு கழுகுற ஸ்னாப்லாம் எடுக்கலை நான். எனக்கு டயர்டாக இருக்குது, நான் போய் தூங்கிட்டேன். கண்ணுக்குட்டி, ஜிம்மி, டாமி, கிளி எல்லாத்தையுமே அவர் க்ளீன் பண்ணிட்டார் அன்றைக்கி. அப்புறம் மாட்டு கொம்புக்கு பெயிண்டெல்லாம் அடித்தோம். அது நான் வீடியோ எடுத்தேன், அவர் அடித்தார், பெயிண்ட் அடித்தார். ரெட் கலர் தான் இந்த வருஷம். போன வருஷம் ப்ளூ கலர் வாங்கியிருந்தோம், இந்த வருஷம் ரெட் கலர் கொம்புக்கு. அதுக்கப்புறம் மேக்கால தோட்டத்துக்கு போய் அங்கே பொங்கல் வச்சுட்டு வந்து தான் வந்து நம்ம தோட்டத்தில் பொங்கல் வச்சோம். பெயிண்ட் எல்லாம் அடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மேக்கால தோட்டத்துக்கு கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு அங்கே ஒரு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தோட்டத்தில் பொங்கல் வச்சோம். இங்கே ஒரு பொங்கல் தான் வச்சோம், நம்ம தோட்டத்தில் 3 பொங்கல் வச்சோம். அனி அச்சும் தான் ஒரே வீடியோவாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோஸ் எல்லாமே அனி அச்சு எடுத்தது தான். ஒரு 1-2 ஸ்னாப்ஸ் தான் நான் எடுத்திருப்பேன். மாட்டு பொங்கல் அன்றைக்கி கோபிநாத சுவாமி கோயில் போனது அதெல்லாம் தான் நான் எடுத்தது. மற்றது எல்லாமே வந்து அனிருத் ஆஷ் வந்து கேப்சர் பண்ணது தான் இந்த வீடியோஸ் ஃபுல்லாகவே. பொங்கல் நல்லா பொங்கிடுச்சு. இதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். அங்கேருந்து கிளம்பி வரைக்கும் மணி 4 ஆயிடுச்சு. 4 மணிக்கு மேலே வந்து தான் நம்ம தோட்டத்தில் பொங்கல் வச்சோம். அன்றைக்கி ஃபுல்லாகவே ஜாலியாக போச்சு. டைமே பத்தலை. 2 நாள் பொங்கல் அன்றைக்கி 2 நாளுமே டைம் பத்தலை, பிஸியாகவே இருந்தோம், வேலையாகவே இருந்துச்சு. மார்னிங் ஏர்லி மார்னிங் எந்திரிக்க வேண்டியதாக இருந்துச்சு. நம்ம தோட்டத்தில் வந்து வாசல் தூட்டி தொளிச்சு மாடெல்லாம் எங்கே கட்டுவோமோ அங்கே தான் வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அந்த இடத்துல நான் கோலம் போட்டுட்டு இருந்தேன். அத்தை வந்து பொங்கல் 3 பொங்கலும் அத்தையே வச்சுட்டாங்க. நான் கோலம் போடுறது, டெக்கரேஷன் பண்ணுற வேலையெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன்.
அனிருத்தோட அப்பாவும் மாமாவும் மாடையில் தண்ணி கட்டிட்டு தீனி போட்டுட்டு அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அனிருத் அஸ்வந்தும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. பொங்கல் நல்லா பொங்கிடுச்சு. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்றதுக்கு 6:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நாங்கள் பொங்கல் வைக்கலே மணி 5 இருக்கும். 1 மணி நேரம் 1.5 மணி நேரமே ஆகிடுக்கும். 6:30லாம் ஆயிருக்கும். இருட்டே ஆயிடுச்சு நாங்கள் சாமி கும்பிடையில. நம்ம ஊர்லலாம் வந்து பட்டி நோம்பினா தெப்பக்குளம்லாம் கட்டுவோம். இங்கே தெப்பக்குளம்லாம் எதுவும் கட்ட மாட்டாங்க. சும்மா சிம்பிளாக கரும்பு இதெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க, அவ்வளோதான். நெக்ஸ்ட் டே வந்து ஒரு கெடா வெட்டு கரட்டுப்பட்டியில், அதுக்கு ஃபேமிலியோடு கிளம்பிட்டோம். கெடா வெட்டு முடிஞ்சு ஈவினிங் தான் வந்தோம். கிளம்புறப்ப 11 o'clock 12 o'clock மேலே ஆயிடுச்சு. ஈவினிங் தான் வந்தோம். எங்கள் பொங்கல் 3 நாளும் இப்படி தான் போச்சு. ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணணும். நீங்கள் எல்லாருமே ஹாப்பியாக இந்த பொங்கலை செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Ramya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.